கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் I P Senthilkumar.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய திராவிட மாடல் அரசு பல்வேறு புதிய முன்னெடுப்புகளை எடுத்து வரும் நிலையில், பொதுவாக மலை கிராமங்களில் பெரும் மழைப்பொழிவு, அதிக காற்று காலங்களில் மின் மின்கம்பங்கள் மூலம் விநியோகிக்கப்படும் மின் இணைப்புகள் துண்டிக்கப்படும் பொழுது வனப்பகுதியில் அதை சரி செய்ய பல நாட்கள் ஆகின்றன. யூஜி கேபிள் மூலம் சாலைகளின் வழியாக கிராமங்களை இணைக்கும் வகையில் ஃபீடர் அமைத்து தடையற்ற மின் விநியோகம் மலை கிராம மக்களுக்கு வழங்க நம் அரசு புதிய திட்டம் ஒன்றை ஆய்வு செய்து வழங்கிட வேண்டுகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாநகராட்சி பகுதிகளில் அந்த புதைவட கம்பிகள் அமைக்கக்கூடிய பணிகளை விரைவாக முடிக்க வேண்டும் என்று துறைக்கு உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் சென்னை மாநகராட்சி முழுவதுமாக அந்த பணிகளை மேற்கொள்வதற்காக துறை நடவடிக்கை எடுத்திருக்கின்றன.
கிரவுண்ட் ஒர்க்.
மாண்புமிகு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டுகின்ற பழனி சட்டமன்ற தொகுதியில் அந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய தேவைகளை எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். வரக்கூடிய ஆண்டுகளில் நிதிநிலைக்கேற்ப அரசு அது பரிசீலிக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துள்ளேன்.